அடுத்ததாக we round up.
சோடா என நினைத்து டீசலை அருந்திய ஆண் குழந்தை பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் யாழில் பதிவாகியுள்ளது. ஊர்காவற்துறை நாரந்தனை தெற்கு பகுதியைச் சேர்ந்த ஒரு வயது ஒன்பது மாதங்கள் நிரம்பிய குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. கடந்த பதினெட்டாம் திகதி குழந்தையின் தந்தை உளவு இயந்திர திருத்த வேலையில் ஈடுபட்டதன் பின்னர் டீசலை ஒரு போத்தலில் வைத்துவிட்டு சென்றுள்ளார். இதன்போது அவ்விடத்திற்கு வந்த குழந்தை சோடா என நினைத்து டீசலை அருந்தியுள்ளது. இந்நிலையில் குழந்தை மயக்கமுற்றது. பின்னர் குழந்தை ஊர்காவற்துறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த குழந்தை சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அக்கரைப்பற்று போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அகத்திக்குளம் பிரதேசத்தில் வயலில் உழுது கொண்டிருந்த உழவு இயந்திரத்தில் இருந்து தவறி விழுந்திருக்கலாம் என கருதப்படும் பதினாறு வயது இளைஞன் கலப்பையில் சிக்குண்டு உடல் நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த இளைஞன் கண்ணகி கிராமத்தை சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த இளைஞன் குடும்பத்தில் மூத்த பிள்ளை என்பதுடன் இரு சகோதரிகளுடன் வாழ்ந்து வருவதுடன் கடந்த ஒரு வருடத்திற்கும் மேலாக பாடசாலையில் இருந்து இடைவிலகி பல்வேறு தொழில் புரிந்து வந்துள்ளார். இந்நிலையில் உளவு இயந்திர சாரதியாக வேண்டுமெனும் ஆசையில் நெருங்கிய நண்பரொருவருடன் உளவு இயந்திரத்தில் பயிற்சி பெற்று வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று சில ஏக்கர் வயல் நிலங்களை உழுதுவிட்டு பின்னர் உழவு இயந்திரத்தில் நண்பர் உழுது கொண்டிருக்கும் போது அருகில் இருந்த அவர் தவறி வீழ்ந்து வயலை இரட்டிப்பாக்கும் கலப்பைக்குள் அகப்பட்டு உடல் நசுங்கி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உழவு இயந்திரத்தின் சாரதியான உயிரிழந்தவரின் நண்பர் அக்கரைப்பற்று போலீசாரிடம் சரணடைந்துள்ள நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணையினை முன்னெடுத்துள்ளனர். மன்னார் பள்ளமடு பெரியமடு பிரதான வீதியில் நேற்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் காயமடைந்த சம்பவம் தொடர்பில் டிப்பர் வாகனத்தை செலுத்தி சென்ற சாரதி கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நேற்று அதிகாலை பெரியமடு பிரதான வீதியூடாக பயணித்த டிப்பர் வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த டிப்பர் வாகனத்தில் நான்கு நபர்கள் பயணித்துள்ளனர். இதன்போது பெரியமடு பகுதியைச் சேர்ந்த முப்பத்தொரு வயதுடைய நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததோடு சாரதி உள்ளடங்கலாக மூவர் காயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த டிப்பர் வாகனத்தின் சாரதியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது குறித்த சாரதி மதுபோதையில் வாகனம் செலுத்தியமை தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்ட நிலையில் அவரை எதிர்வரும் இருபத்தேழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
மேலும் காயமடைந்து மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இரு சகோதரர்களில் ஒருவர் வீடு திரும்பியுள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. பொகவந்தலாவை செப்பல்டன் தோட்ட ஆலயத்தின் வருடாந்த தேர் திருவிழாவில் பறவை காவடி ஏற்றிய டிராக்டரின் ட்ரெய்லர் கவிழ்ந்ததில் ஒருவர் படுகாயமடைந்ததாக பொகவந்தலாவை போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் நேற்று பகல் இடம்பெற்றுள்ளது. டிராக்டரின் ட்ரெய்லரில் இணைக்கப்பட்டிருந்த பறவை காவடி கூர்முனைகளில் தொங்கிய நபருடன் சேர்ந்து வீதியை விட்டு விலகி தேயிலை தோட்டத்தில் கவிழ்ந்தே விபத்துக்குள்ளாகியுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.